அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து தன்மதிப்பீடு வினாக்கள்ல கொஷின் நம்பர் நாலில் ஆ கொஷின். இந்த கொஷினை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். ஜீரோ புள்ளி நாலு அஞ்சு ஆறு கிராம் உலோகமானது ஜீரோ புள்ளி ஆறு ஜீரோ ஆறு கிராம் அதன் உலோக குரோடின் குளோரைடினை தருகிறது. உலோகத்தின் சமான நிறையை கணக்கிடுக. முதல்ல இந்த கொஷினில் கொடுத்துருக்கிற டேட்டாவை எழுதிடலாம். ஜீரோ புள்ளி நாலு அஞ்சு ஆறு கிராம் யாரு? உலோகமானது. ஸோ உலோகத்தோட நிறைய கொடுத்துட்டாங்க. ஜீரோ புள்ளி ஆறு ஜீரோ ஆறு கிராம் அதன் உலோக குரோ குளோரைடினை தருகிறது. அப்போ அடுத்து கொடுத்துருக்கிற வெயிட் யாரோட வெயிட்டு? உலோக குளோரைடோட வெயிட்டு. இந்த ரெண்டு நிறையும் கொடுத்துட்டு உலோகத்தோட சமான நிறையை கணக்கிட சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சமான நிறை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு தனிமத்தோட சமான நிறை கண்டுபிடிக்கணும்னா ஹைட்ரஜன், ஆக்சிஜன், குளோரின் இவங்க மூணு பேரில் யாரையாவது ஒருத்தரை யூஸ் பண்ணி நம்மளால் சமான நிறையை கண்டுபிடிக்க முடியும். இங்கே உலோக குளோரைடின் நிறை அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா அந்த மூணு பேரில் குளோ குளோரினை யூஸ் பண்ணி இங்கே நம்ம உலோகத்தோட சமான நிறையை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இதுக்காக நம்ம ஒரு ஃபார்முலாவை க்ரியேட் பண்ணலாம். எப்படின்னா உலோகத்தின் சமான நிறை is equal to உலோகத்தின் நிறை உலோகத்தின் நிறை பை யாரை யூஸ் பண்ணியிருக்கோம்? குளோரினை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அவரோட நிறை, குளோரினின் நிறை குளோரினின் நிறை இன்ட்டு முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு. ஸோ இதுதான் உலோகத்தோட சமான நிறைய குளோரினை பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற சமன்பாடு, ஃபார்முலா. இப்போ நமக்கு உலோகத்தின் நிறை வேணும் கொடுத்துருக்குறாங்க, குளோரினின் நிறை வேணும் கொடுத்துருக்குறாங்களா? இங்கே உலோக குளோரைடோட நிறை தான் கொடுத்துருக்குறாங்களே ஒழிய குளோரினோட நிறை கொடுக்கல. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? குளோரினோட நிறை கண்டுபிடிக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்க. இங்கே உலோக குளோரைடோட நிறை இருக்கு, இங்கே உலோகத்தோட நிறை இருக்கு. இப்போ என்ன அர்த்தம்? உலோக குளோரைடோட நிறையில உலோகத்தோட நிறையும் இருக்கு, குளோரினோட நிறையும் இருக்கு. ரெண்டு சேர்ந்து தான் ஜீரோ புள்ளி ஆறு ஜீரோ ஆறு கிராம். இப்போ நமக்கு என் நமக்கு குளோரினோட நிறை தான் வேணும். இந்த உலோக குளோரைடோட நிறையிலிருந்து நீங்கள் உலோகத்தோட நிறைய கழிச்சிடுங்களேன், நமக்கு குளோரினோட நிறை கிடைச்சிருமா இல்லையா?
அப்போ என்ன பண்ண போகிறோம்? உலோக குளோரைடோட நிறை எவ்வளவு? ஜீரோ புள்ளி ஆறு ஜீரோ கிராம் மைனஸ் உலோகத்தோட நிறை ஜீரோ புள்ளி நாலு அஞ்சு ஆறு கிராம். ஜீரோ புள்ளி ஆறு ஜீரோ ஆறில் ஜீரோ புள்ளி நாலு அஞ்சு ஆறை நம்ம கழிக்கணும். ஆறில் ஆறு போச்சுன்னா ஜீரோ, பத்து பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, இங்கே அஞ்சு தான் இருக்கும், அஞ்சில் நாலு போச்சுன்னா ஒன்று. ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சு கிராம் தான் குளோரினோட நிறை. இப்போ இந்த ரெண்டு நிறையும் நமக்கு தெரியும், அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். அப்போ உலோகத்தின் சமான நிறை is equal to உலோகத்தின் நிறை எவ்வளோ இருக்குது? ஜீரோ புள்ளி நாலு அஞ்சு ஆறு பை குளோரினின் நிறை இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கோம் ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சு இன்ட்டு முப்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மூணு ஜீரோ புள்ளி ஒன்றில் போகாது, ஜீரோ அஞ்சு தடவை போகும். இங்கே ஜீரோ புள்ளி ஒரு மூணு மூணு மிச்சம் ஒன்று, மூவஞ்சு பதினஞ்சு, ரெண்டு மூணு ஆறு. இப்போ இந்த அஞ்சு அடுத்தது ஜீரோ புள்ளி ஜீரோ ஒரு தடவை போகும், அஞ்சு இங்கே இங்கே அஞ்சால் பெருக்கலாம், வகுக்கலாம், I'm sorry அஞ்சால் வகுக்கலாம், ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு புள்ளி ஒன்று. இப்போது ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சு ரெண்டையும் ஏழு புள்ளி ஒன்றையும் நம்ம பெருக்கணும். இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்குனா இது மாதிரி வருது. புள்ளி பார்த்திங்கன்னா நாலு டிஜிட்க்கு முன்னாடி வைக்கணும். So one point zero seven nine two வருது. அப்போது this is equal to ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு ஒன்பது ரெண்டு பை கீழே பாருங்கள், இங்கே ஒரு பாயிண்ட் ஜீரோ ஒன் இருக்குது, அதை நம்ம பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டுன்னு வச்சுக்கலாம். அப்போ அது மேலே போச்சுன்னா பத்தின் அடுக்கு ப்ளஸ் ரெண்டு, அப்போது இன்ட்டு ஹண்ட்ரட், இதை நூறால் பெருக்குங்க. இப்போ நூறால் பெருக்குன்னா இந்த புள்ளி வந்து ரெண்டு பக்கம் தள்ளி ரெண்டு டிஜிட் தள்ளி வந்துடும். அப்போது one zero seven point nine two. இப்போ சமான நிறையோட அலகு கிராம் பர் ஈக்விவேலண்ட். ஸோ இதுதான் ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.